கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்னென்ன மாதிரி நல்லது செய்ய போது பார்த்துடலாம் வாங்க. பொதுவா சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு மிதுனத்துல இருந்து கடகத்துல பெயர்ச்சியாக்கி உட்கார்றாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் கடகத்திலேயே தான் திக்பலம் பெற்று அமர்றார். கடகம் உங்களுக்கு பதினோராம் பாவம். இப்ப கடகத்துல உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிர பகவான் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு அப்படின்னா, பன்னெண்டாம் பாவத்துல சூரியன், அதோட ஆணி ஆவணி வந்து பதினாலாம் தேதி புதனும் இணைஞ்சிருப்பாரு. அப்ப வந்து பாருங்க, இப்ப இந்த சுக்கிர பயிற்சி கூடவே இந்த புதனும் சூரியனும் சேர்க்கை ஆல்ரெடி அங்க வந்து பாருங்க கேது இருக்காரு. பட் இருந்தாலும் இந்த புதனும் சூரியனும் சேர்க்கை அப்படின்றது பன்னெண்டாம் பாவம் அப்படின் போது கன்னிராசி அன்பர்கள் நீங்க ஏதாவது செலவு பண்றீங்க. செவ்வாய் வந்து ஆல்மோஸ்ட் இருக்காரு. செவ்வாய் வந்து உங்க சுயஸ்தானத்துல இருக்காரு. இந்த சுக்கிரன் பயிற்சி முடிகிற வரைக்கும் ஏறக்குறைய பகுதி நாட்கள், முக்காவாசி நாட்கள் அவரும் கூட சேர்ந்து டிராவல் பண்ண போறாரு கன்னியில. அப்ப ரொம்ப சிம்பிள். பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல ஒரு வருஷம் ஃபுல்லா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா தொழில் குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படின்னும் போது கன்னிராசி அன்பர்கள் பொதுவா குரு தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின் போது நம்ம செய்யக்கூடிய தொழில்ல ஒரு நேர்த்தி அப்படின்றது இருக்கும். பொதுவாகவே கன்னி எந்த தொழில் செய்யறாங்க அப்படின்னாலும் அதுல ஒரு நேர்த்தி, நியமங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்னென்ன மாதிரி நல்லது செய்ய போது பார்த்துடலாம் வாங்க. பொதுவா சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு மிதுனத்துல இருந்து கடகத்துல பெயர்ச்சியாக்கி உட்கார்றாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் கடகத்திலேயே தான் திக்பலம் பெற்று அமர்றார். கடகம் உங்களுக்கு பதினோராம் பாவம். இப்ப கடகத்துல உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிர பகவான் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு lord of two and nine, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப தனாதிபதி பாக்கியாதிபதி லாபஸ்தானத்துல வந்து உட்கார்றார். இதை விட வேற என்னங்க பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா நீங்க கன்னி ராசி அன்பர்கள் என்ன தொழில் செய்றீங்க, என்ன தொழில் வேணா செய்யுங்க, உங்களோட தொழில்ல நல்ல லாபம் அப்படின்றது வரும். அந்த நல்ல லாபம் அப்படின்றது எப்படி வரும்? நீங்க செய்யக்கூடிய தொழில்ல புது கஸ்டமர்ஸ் வரலாம். இல்ல நீங்க செய்யக்கூடிய தொழில் அமோகமா வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஸ்பீடப் ஆகலாம். அதனால நல்ல லாபம் அப்படின்றது வரும். இது புதுசா வந்து பாருங்க ஒரு பெண்கள், பொதுவா சுக்கிரன் அப்படின்னாலே பெண் தாங்க. அப்ப பெண் கிரகம், பெண்களோட சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்ப கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு பெண்களால ஏதோ ஒரு ஆதாயம், பெண்களால ஒரு முன்னேற்றம், பெண்களால ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். தொழில் சார்ந்த சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம், ஆமாம்மா நீங்க தொழில் சார்ந்து அதாவது பிஸ்னஸ் செய்யறவங்களுக்கு நீங்க சொல்லிட்டீங்க, ஓகே, நாங்க சுய தொழில் செய்யலம்மா, நாங்க வந்து பாருங்க ஒரு கன்சர்ன்ல வேலை செய்யறோம், எங்களுக்கு சுக்கிரன் எப்படி ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னா, நம்ம ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த கன்சர்னில் நம்மளோட ஹையர் அஃபிஷியல் லேடிஸ் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அந்த அவங்களோட சப்போர்ட்னால இவங்க நல்லா ஒர்க் பண்ணுறாங்கப்பா, இவங்களுக்கு நல்ல கெப்பாபிலிட்டி இருக்குது, இவங்களுக்கு நல்ல இன்டெலிஜென்ஸ் இருக்குது. கண்ணினாலே இன்டெலிஜென்ட் தானே, டாக்ஃபுல்னஸ், நல்ல புத்திசாலிகள், இப்படி சொல்லிட்டே போகலாம். இந்த புத்திசாலித்தனம் இவ்வளோ நேரம் இவ்வளோ நாள் வந்து பாருங்க பிரதிபலிக்கவே இல்லை. இப்போ அந்த அம்மா வந்து உங்களை உங்களோட புத்திசாலித்தனத்தை மற்றவங்களுக்கு வந்து பாருங்க எடுத்து சொல்லி ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது கொடுப்பாங்க. ஒரு ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்கலாம், இல்லை ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் அதை அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல ஒரு பெண்களால் என்ன உங்களுக்கு சப்போர்ட் இல்லை. எங்களுக்கு வந்து பாருங்க ஆஃபீஸில் நிறைய பஞ்சாயத்து இருந்துச்சு, நிறைய வந்து மன கஷ்டங்கள் இருந்துச்சு. ஒரு பெண்ணுனால அந்த கஷ்டங்கள் அப்படின்றது ஓவர் கம் ஆச்சு. ஏதோ ஒரு விதத்தில் லேடிஸ்னால ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து கன்னிக்கு. ஆனால் அந்த சப்போர்ட் அப்படின்றத நல்ல விதத்தில் கொண்டு போங்க, நெகட்டிவ் நோக்கி கொண்டு போவாதீங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ராப்ளமாக அமையும். புரியுதுங்களா? அதுவும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே தொடரட்டும், அதுக்கு மேலே வேணாம், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேற என்னென்ன பிளானட் சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்னா சிம்மத்தில் சூரியன், அதாவது உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்தில் சூரியன், அதோட ஆணி ஆவணி வந்து பதினாலாம் தேதி புதனும் இணைஞ்சிருப்பாரு. அப்போ வந்து பாருங்க, இப்போ இந்த சுக்கிர பயிற்சி கூடவே இந்த புதனும் சூரியனும் சேர்க்கை, ஆல்ரெடி அங்கே வந்து பாருங்க கேது இருக்காரு. பட் இருந்தாலும் இந்த புதனும் சூரியனும் சேர்க்கை அப்படின்றது பன்னெண்டாம் பாவம் அப்படின் போது கன்னிராசி அன்பர்கள் நீங்க ஏதாவது செலவு பண்றீங்க, வீடு வாங்குறீங்க, சொத்து பத்து வாங்குறீங்கன்னா அதை பிளான் பண்ணி பின்னாடி பலனளிக்கக்கூடிய ஒரு சொத்து பத்தா இருக்கலாம். ஒரு வீடு வாங்குறீங்க, கொஞ்சம் ஒரு ரிமோட் ஏரியால வாங்குறீங்க அப்படின்னா இது ஒரு நாலு வருஷத்துல அஞ்சு வருஷத்துல நம்மளுக்கு வந்து பாருங்க ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும், விலை ஏறும் அப்படின்ற மாதிரி அலசி ஆராய்ஞ்சி உங்களோட புத்திசாலித்தனம், சூரியனும் புதனும் சேர்க்கை அப்படின்றது புத்த ஆதித்ய யோகம்னுவாங்க. அப்போ நம்மளோட அறிவுத்திறன் மேம்படும், நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் ரொம்ப ஷார்ப்பாகும். ஆல்ரெடி நீங்கள் ஷார்ப்பாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த புதனும் சூரியனும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் எது சார்ந்து யோசிப்பீங்க? நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா பின்னாடி அதில் எப்படி ரிட்டர்ன் எடுக்கலாம், நம்ம ட்ரேடிங் பண்ணுறோம்னா எப்படி நம்ம அதை இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த கம்பெனியில் ஷேர் வாங்கலாம், இப்படி பல விதம் யோசிச்சு செய்யறதுக்கு இந்த புதனும் சூரியனும் சேர்க்கை அப்படின்றது ஹெல்ப் பண்ணும். இது ஒரு பெரிய ப்ளஸ். செவ்வாய் வந்து ஆல்மோஸ்ட் இருக்காரு. செவ்வாய் வந்து உங்க சுயஸ்தானத்துல இருக்காரு. இந்த சுக்கிரன் பெயர்ச்சி முடிகிற வரைக்கும் ஏறக்குறைய பகுதி நாட்கள், முக்காவாசி நாட்கள் அவரும் கூட சேர்ந்து டிராவல் பண்ண போறாரு கன்னியில. அப்ப ரொம்ப சிம்பிள். நாங்க வந்து பாருங்க தேவையில்லாம பேச மாட்டோம், கச்ச கச்சன்னு பேச மாட்டோம், தேவையில்லாம யார் கூடயும் பெருசா மிங்கிள் ஆக மாட்டோம், அன்னெசரி வேர்ட்ஸ் எல்லாம் விட மாட்டோம், தேவையில்லாம கோவப்பட மாட்டோம். இதுதான் கன்னி. ஆனா இப்ப என்னவோ தெரியாது, எனக்கு இன்னும் சட்டுன்னு கோவம் வருதுங்க, பட்டுன்னு டென்ஷன் ஆகுற, டகால்னு பேசிடுற அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் அமையும். அது மட்டும் ஒரு சின்ன நெகட்டிவ், அதை ஓவர் கம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் பாவம் ராகு.
ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு. ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு வச்சே பொதுவாக வந்து பாருங்க, அசுபர்கள் இந்த மாதிரி மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இங்கெல்லாம் இருக்கிறது நல்லது தான். பட் பியாண்ட் that அதுக்கும் மேலே வந்து பாருங்க, நம்மளுக்கு குருனோட பார்வை அவர் மேலே இருக்கு. ஸோ ராகுனால ஏதாவது கெடுதலா அப்படின்னு கேட்டால் எந்த கெடுதலும் கிடையாது. எதிரிகள் மண்டியிடுவார்கள், கடனை அடைப்பீங்க, நோயிலேருந்து நிவாரணம் பெறுவீங்க, இதெல்லாம் ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல சனி. இதை வந்து கண்டக சனி அப்படிம்பாங்க. கண்டக சனியை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சனி வந்து பாருங்க இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதியிலே தான் இருப்பாரு. அப்ப அது வரைக்கும் சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு பெருசா லோடு வந்து குறையுது அப்படின்னு தான் சொல்லலாம். அவர் பெருசா நம்மளை கெடுக்க மாட்டாரு. பொதுவாகவே கண்டக சனி அப்படின் போது நம்ம ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக டிராவல் பண்ணுங்க, அவ்வளவுதான். இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது நம்ம அதை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல, உங்க ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல சனி வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது lord of five and six அவன், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ரு ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட எனக்கு சொத்து பத்து இருக்கு, வீடு வாசல் இருக்கு, காசு பணம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. எங்க தாத்தா பாட்டி இருக்காங்க, எங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க என் கூட பழகுனா எனக்கு நாலு பைசா வரும், என்னமோ பிரச்சனை இல்லை, அப்படியே அவங்க பழகாமையே போயிட்டாங்க. அந்த நாலு காசு வருமா வருமான்ற ஏக்கம் எனக்கு ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னா அதுல நாலு காசுல ரெண்டு காசு வருங்க. புரியுதுங்களா? இது சனி பகவான் கண்டக சனியா இருந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கான் அப்படின் போது அந்த அஞ்சாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்புள்ள பல ஆசைகள்ல சிலவற்றை நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்றது அர்த்தம். புரியுதுங்களா? அதுவும் ஒரு பிளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல ஒரு வருஷம் ஃபுல்லும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா தொழில் குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னும் போது கன்னிராசி அன்பர்கள் பொதுவாக குரு தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது நம்ம செய்யக்கூடிய தொழில்ல ஒரு நேர்த்தி அப்படின்றது இருக்கும். பொதுவாகவே கன்னி எந்த தொழில் செய்யறாங்க அப்படின்னாலும் அதுல ஒரு நேர்த்தி, நியமங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னும் இந்த ஒரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அதீத தீவிரமா அவங்க வந்து தொழிலில் காமிப்பாங்க. அந்த நேர்த்தியோட செய்வாங்க, ஒரு ஹானஸ்டோட செய்வாங்க, ரொம்ப ஜென்யூனோட செய்வாங்க, ஒரு ஜென்யூனிட்டியோட செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜென்யூன்னஸ் அப்படின்றது அவங்க தொழிலில் இருக்கும். இந்த பொதுவாக வந்து பாருங்க, எந்த ஒரு வேலை நம்ம சின்சியராக, ஹானஸ்டாக, டெடிக்கேட்டடாக, ஜென்யூனாக, ஜென்யூனிட்டியோடு செய்கிறோமோ அந்த வேலை கண்டிப்பாக மேலே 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 பெருகிட்டே தான் போவோம். யார் தடுத்தோ நிற்காது இல்லைங்களா? அந்த மாதிரி தொழில் குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால, குரு தொழில் குருவாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால உங்கள் தொழிலில் கண்டிப்பாக ஒரு மேன்மை, முன்னேற்றம், அபரிவிதமான வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ரொம்ப சிம்பிள். நம்ம சின்சியராக தொழில் செய்யணுங்க. எனக்கு தொழில் குரு வந்து உட்கார்ந்துட்டாரு, அதனால நான் வீட்டில் இருப்பேன். எனக்கு தொழில் குரு வந்து உட்காந்துட்டாரு, அதனால அவர் பாட்டு அந்த வேலையை முன்னேற்றி கொண்டு போவார். நம்ம வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி இருக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுசும் வராது. எப்பயுமே நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இருக்குது அப்படின்போது அதை முழுசாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பாருங்களேன்னா ஃபுல் ஃப்ளெஜ் ரிசல்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சுக்கிர பயிற்சி கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது? எக்ஸலண்ட்டாக இருக்குது. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோச்சார பலன் சொன்னேன். அதாவது ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமான கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் நான் சொல்லிட்டேங்க. கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் அப்படின்றது ஃபிஃப்டி பர்சன்ட். இதை நான் வெறும் சுக்கிரனை பேஸ் பண்ணி மட்டும் சொல்ல, என்னென்ன பிளானட்ஸ் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய, அதாவது கடகத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மற்ற பிளானட்ஸ்லாம் எந்தெந்த பாவத்தில் இருக்காங்க, அவங்களால என்னென்ன நற்பலன்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்களுக்கு எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்க்கணும், எங்கள் சுய ஜாதகத்தில் இத்தனை நல்லதும் நடக்குமா, இல்லை நாங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், அதனால சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் உங்கள் பதிவை தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் எப்பயுமே சொல்கிறீங்க கோச்சார பலன் ஐம்பது சதவீதம்மா, சுய ஜாதகம் ஐம்பது சதவீதம். நான் சொல்கிற ஒவ்வொரு பிளானட்டும் அட்லீஸ்ட் நான் சொல்கிற பிளானட்ஸில் ஒரு ரெண்டு மூணு பேராவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கம்மா. அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.